சௌபாகியலட்சுமி வாருமம்மா. பத்து விரல் மோதிரங்கள் பழபழக்கவே சந்தானலட்சுமி வாருமம்மா. முன்னோர்கள் செய்த பாக்கியத்தால் மகாலட்சுமி வாருமம்மா. ஐஸ்வர்யலட்சுமி வாருமம்மா. நல்ல பலன்களை தாருமம்மா. மஞ்சள் குங்குமம் காத்திடவே லட்சுமி வாருமம்மா. தீபத்தில் ஜொலிக்கும் தீபமங்கல லட்சுமி வாருமம்மா. தங்க சேலையில் தகதகனு லட்சுமி வாருமம்மா. வீரலட்சுமி வாருமம்மா. விஜயலட்சுமி வாருமம்மா. வைர மூக்குத்தி ஜொலிக்கவே மீனாட்சி தாயே வாருமம்மா. கண்ணுடைய நாயகி கண்ணாத்தா வாருமம்மா. சமயபர முத்துமாரி வாருமம்மா. திருவேற்காட்டு கருமாரியம்மா லட்சுமி வாருமம்மா. எட்டு வக லட்சுமியும் வாருமம்மா. பெண்களின் காவலாக வாருமம்மா. மனநிறைவோடு வாழ வைக்க சௌபாக்கிய லட்சுமி வாருமம்மா. நித்தியம் மங்களங்கள் ஜொலித்திடவே லட்சுமி வாருமம்மா. மழலை செல்வங்கள் அவரவர் தாய்மொழியில் மூத்தோரிடம் பேசிடவே வாருமம்மா. லட்சுமி வாருமம்மா. சௌபாகிய லட்சுமி வாருமம்மா. பெரியவர்களுடன் கலந்துரையாடும் பாக்கியத்தை தந்திடவே லட்சுமி வாருமம்மா. ஆய கலைகளை அருளிடவே மகாலட்சுமி வாருமம்மா. பார்வதி தாயே வாருமம்மா. சரஸ்வதி தாயே வாருமம்மா. ஐங்கரன் தாயே வாருமம்மா. சக்தி சிவ சோதரி வாருகம்மா. சௌபாகியலட்சுமி வாருமம்மா. தனத்தை தாருமம்மா. நிம்மதி அருள லட்சுமி வாருமம்மா.